வணக்கம். விக்ருதி ஆண்டுல guru peyarchiங்கிறது வந்து இந்த மாதத்துல இன்னைக்கு நடக்குது. இந்த guru peyarchi விசேஷமான ஒரு guru peyarchi. மற்ற guru பெயர்ச்சிகளை காட்டிலும் இப்ப இப்ப நடக்கிற peyarchi வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. அது எந்த விதத்துல அப்படின்னு பார்க்கலாம். ராசி சக்கரத்துல பன்னிரெண்டு கட்டம் இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இந்த பன்னிரெண்டு கட்டத்தையும் ஒரு சுத்து சுத்தி வர்றதுக்கு வந்து சந்திரன் வந்து ரெண்டே கால் நாள் எடுத்துக்கிறோம். ரெண்டே கால் நாள்ல ஒரு ரவுண்டு வந்துருவார். ரெண்டே கால் நாள்ல ஒரு கட்டத்துல இருப்பார். ஒரு மாதத்துல ஒரு ரவுண்டு வந்துருவார். அதுக்கு அடுத்தபடியா வர்றவர் வந்து சூரியன் வருவார். சூரியன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு கட்டத்துல இருப்பார், ஒரு ராசியில இருப்பார். பன்னிரெண்டு ராசியும் சுத்தி வர்றதுக்கு ஒரு வருடம் ஆகும். இதுக்கு அடுத்தபடியா வந்து அதிகபட்சமான டைம் எடுக்கிறது ஒன்றரை மாதம் எடுக்கக்கூடிய செவ்வாயை சொல்லலாம். அப்ப இப்படி படிப்படியா ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு மாதிரியான கால அளவுகளில் சுத்தி வருது. இப்ப நம்ம சூரியனுடைய பெயர்ச்சிக்கோ அல்லது சந்திரனுடைய பெயர்ச்சிக்கோ அல்லது வந்து மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சிக்கோ கொடுக்குற முக்கியத்துவத்தை விட guru பகவானுக்கு கொடுக்குற guru பெயர்ச்சிக்கு கொடுக்குற முக்கியத்துவம் மிக அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சனி பெயர்ச்சிக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவமும் மிக அதிகமாக இருக்கும். அதுக்கு காரணம் வந்து சனீஸ்வரன் வந்து கால அளவுகளில் ரொம்ப அதிகமான கால அளவுகளில் இருக்கார். அப்போ சனீஸ்வரன் வந்து ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ரெண்டரை வருடம் எடுத்துக்கிறார். ஒரு சுற்றம் முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட முப்பது வருடம் எடுத்துக்கிறார். அதனால அந்த சனீஸ்வரனுடைய சஞ்சாரம் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து ஜோதிடத்தில் கருதப்படுது. அது மாதிரி இப்போ வந்து guru பகவானுடைய peyarchi எந்த விதத்தில் முக்கியம் அப்படின்னாக்கும், guru ஒரு வருஷம் ஒரு கட்டத்தில் இருந்தாலும் பன்னிரெண்டு வருஷத்தில் தன்னுடைய சுற்றை முடித்தாலும் அந்த guru பகவான் வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய பலன்கள் வந்து மிக அதிகமான அளவில் இருக்கும். அது எந்த விதத்தில் இருக்கும் அப்படின்னு வரையில் கொஞ்சம் வெயிட் பண்ணி கால் அடிச்சிங்கன்னா சௌரியமாக இருக்கும். ஏன்னா நான் ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டேன்னா நல்லாயிருக்கும் இல்லையா, அதுக்காக. அப்போது இந்த guru பகவானுடைய பெயர்ச்சிக்கு மட்டும் ஒரு விசேஷம் உண்டு. என்ன விசேஷம் அப்படின்னா, முழுச்சுவர்னு சொல்கிறது வந்து guru பகவானை மட்டும்தான். சூரியனை வந்து இயற்கையிலேயே வந்து பாவ கிரகம்னு சொல்லுவாங்க. சனீஸ்வரன் பாவ கிரகம், ராகு கேது பாவ கிரகங்களாக இருக்கும். ஆனால் இந்த guru பகவான் வந்து முழுச்சுவர். அவர் எந்த இடத்துல இருந்தாலும் நற்பலன்களை மட்டுமே செய்வார், தீய பலன்கள் செய்ய மாட்டார். இப்போ ஒரு எடுத்துக்காட்டா புதன் வந்து ஒரு நல்ல கிரகத்தோடு சேர்ந்திருக்கல நல்ல பலன்கள் செய்யும். சூரியனோட புதன் சேர்ந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. சூரியனோட புதன் சேரையில சண்டனும் புலவன் கூட சமர்த்துள்ளான் நிபுணன் காரியம் கொண்டிடும் யூகவானாய் கோதரு குணனாய் எங்கும் அண்டிடுங்கீர்த்தியோடு அதிசுகவான் நல்லோனாய் மண்டலம் புகழ வாழ்வான் மலரவன் மலரையன் விதித்தவாறேன்னுவாங்க.
அப்போ அந்த வகையில் குரு வந்து புதன் வந்து பாவகிரகத்தோடு சேர்ந்தா பாப பலன் அதிகமாக பண்ணும், சுபகிரகத்தோடு சேர்ந்தா சுப பலனை அதிகமாக பண்ணும். அப்படி எடுத்துக்கிட்டோம்னா இப்போ நடந்துட்டு இருக்கிற இந்த குரு பகவான் வந்து எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் இந்த peyarchi வந்து இன்னொரு விசேஷம் கூட இருக்காது, சொல்லியே விட மாட்டாங்க போல இருக்குது காலர்ஸு. நான் இடையில வர்ற பிரேக்கில் சொல்லிகிட்டே வர்றேன். இப்போ கால் அட்டன் பண்ணுறேன். வணக்கம்
வணக்கம், ஹுப்ளியிலிருந்து பேசுகிறேங்க.
சார், சொல்லுங்கள்.
எங்கள் பையன் வந்து இருபது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் பிறந்தான்.
இல்லை sir, date of birth time எல்லாம் ஒன்றுமே வேண்டாம்.
ம்.
ராசி என்னன்னு மட்டும் சொல்லுங்கள். நம்ம குரு பயிற்சிக்கான ஸ்பெஷலாக பண்ணுறோம் இல்லையா, அதனால ராசியை மட்டும் சொல்லுங்கள், போதுமானது.
மகரம், மகர ராசி,
ம்
திருவோண நட்சத்திரம்,
ம்
ரிஷப லக்னம்.
சரி, லக்னம் கூட தேவைப்படாது சார். இப்போ மகரத்துக்கு வந்து குரு பகவானுடைய peyarchi எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம இந்த ப்ரோக்ராமில் பார்க்குறது.
சரிங்க சார். ம் ம்.
இப்போ மகரத்தில் வந்து இவ்வளோ நாள் வந்து கும்பத்தில் இருந்த ரெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் வந்து இப்போ மூணாம் இடத்துக்கு போகிறார்.
சரிங்க சார்.
ஆக்சுவலாக மூணு ஆறு பதினொன்றுங்கிறதெல்லாமே வந்து உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஸ்தானங்கள். இதில் வந்து மூணாம் இடத்துல குரு பகவான் மறைகிறார்.
ம்
மறையிறது வந்து ஒரு வகையில் நல்லது. எப்படின்னா அவர் வந்து தன்னுடைய ஆட்சி வீட்டில் போய் மறைகிறார். அப்போ மூன்றாம் இடத்தில் சுவர் முற்றுப்பலனாயிர நோக்கம் மூன்றாம் இடத்தாதி பலவானாக மூன்றில் உச்சரும் தோன்றும் கர்ணபூஷணம் சூடியிருப்பான் சுகமாகன்னு சொல்கிறான்.
ம்.
அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் படிப்பில் வந்து நல்ல முயற்சி எடுப்பாங்க இப்போ.
சரிங்க சார். ம்.
ஆனால் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியை இப்போ தான் முடிச்சிருக்காங்க.
சரி.
ஒன்பதாம் இடத்துல சனீஸ்வரன் நிற்கிறார்.
ம்.
அப்போ சனி சஞ்சாரம் நல்லபடியாக இருக்குது. ராகு கேதுன்னு எடுத்துட்டா கேது நல்லா இருக்கார். ஆறாம் இடத்துல நிற்கிறதுங்கிறது வலுவான அமைப்பு. காதல் ஆறாம் இடத்தில் கடினராந்தி கோள் நிற்கில் ஓது பொல்லார்க்கு பொல்லாங்குறைத்து ஏதலார் தங்கட்கெல்லாம் இடியன வலியனாகி பூதளத்தவரும் வந்து புகழ்ந்திட பொருந்தி வாழ்வான். ஆறாம் இடத்துல இயற்கை பாவர்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் நிற்கிறது ரொம்ப நல்லது.
சரிங்க.
அப்போ அந்த வகையில் வந்து மகர ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து கேது பகவான் நிற்கிறது நல்லது. ஆனால் பன்னிரெண்டில் ராகு நிற்கிறதுனால இவர் நல்லா படிப்பார். இனி வர வயசு என்னன்னு சொல்லுங்கள் உங்கள் பையனுக்கு.
என்ன தொண்ணூற்றி அஞ்சு பதினாறு.
பதினாறு. படிப்பு இனி வரக்கூடிய காலங்களில் நல்லாயிருக்கும். அவர் அவர் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து பலிதமாகும்.
சரிங்க சார்.
ஆனால் பன்னிரெண்டில் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ராங் எஃபோர்ட்டாக எடுக்கணும். என்னென்னா பன்னெண்டில் ராகு இருந்தால் ஞாபக மறதி அதிகமாக கொடுக்கும். அதில் தூங்குனாருன்னா தூங்கிக்கிட்டே இருப்பார். அது மாதிரியான ஒரு ஜாதகர்.
ஆ.
அவரை வந்து பூஸ்டப் பண்ணி விட்டிங்கன்னா, இப்போ தூண்டி விட்டிங்கன்னா நல்லாவே எரிவார்ன்ற மாதிரியான அமைப்பு. பொதுவாகவே வந்து படிப்பை பொறுத்த வரைக்கும்னு எடுத்துட்டால் அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் வந்து ரெண்டாம் இடமும் புதனும் வலுத்திருக்கணும்.
சரிங்க சார்.
அதாவது பொன்புதன் இரண்டின் கோவும் பொருந்திய கேந்திரத்தில் பிந்திரி கோணமேரில் பெற்றிடும் வித்தை லாபம் இன்பமாய் இவரெட்டாரில் இருந்திடில் இல்லை வித்தை அன்பு சேர் கணக்க நுச்சம் ஆகி நல் வித்தை கூறனா.
சரிங்க.
அது மாதிரி புதன் வந்து வலுவாக நின்றுச்சுன்னா அவருடைய ஜாதகத்தில் கண்டிப்பாக அவருக்கான படிப்பு பல மடங்கு அதிகரிக்கிறதுக்கான நேரமாக இந்த குரு பயிற்சியை எடுத்துக்கலாம்.
ம்.
அதே மாதிரி மூணாம் இடத்துல guru வந்து நிற்கிறதுங்கிறதுனால இந்த guru peyarchi வந்து மகர ராசிக்காரங்களுக்கு பொருளாதார சேர்க்கை இருக்கும், ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும்.
சரி சார். ம்
அதே மாதிரி ஒரு சிலருக்கு நகையெல்லாம் வாங்கக்கூடிய யோகம், அதே மாதிரி நகை வெளியில் போயிருந்தால் அது வீடு தேடி வர்றதுக்கான காலமும் இந்த காலமாக சொல்லலாம்னு இருக்குது சார்.
சரி. பாப்பா ஜாதகம் வந்து
இல்லை சார், இல்லை சார், ஒரு நிமிஷம்.
மேசராசி, பரணி நட்சத்திரம், நாலாம் கால்.
அதாவது நம்ம எல்லா காலர்ஸையும் அட்டன் பண்ணணும் இல்லையா?
சரி சார்.
ஆளாளுக்கு ஒரு ஒரு ராசியாக கேட்டுகிட்டே வந்தாங்கன்னா எல்லா ராசிக்குமே நம்ம எல்லாத்துக்கும் சமமாக பலன் சொல்லிட்டு வந்த மாதிரி ஆகிடும் இல்லையா? அதனால் மேசராசிக்காரங்க கேட்பாங்க, நீங்கள் அப்படியே வாட்ச் பண்ணிட்டு வாங்க.
சரிங்க,
அடுத்த காலரில் ஏதாவது ஒரு ராசி வரும், அப்படியே மேசமும் வந்துடும்.
ரொம்ப நன்றிங்க.
ஓகே, நன்றிங்க. கூடுமான வரைக்கும் ஒரு ராசிக்கு ஒரு கொஷின் அப்படிங்கிற மாதிரி, ஒரு காலர் அப்படிங்கிற மாதிரி அட்டன் பண்ணிகிட்டே போனோம்னா நம்ம எல்லாத்தையும் அட்டன் பண்ண மாதிரியும் இருக்கும், எல்லா ராசிக்கும் பலன் சொன்ன மாதிரியும் இருக்கும் இல்லையா? வணக்கம்,
சார், கும்பராசி,
சொல்லுங்கள் சார்.
சதய நட்சத்திரம்.
கும்பராசி சதய நட்சத்திரமா? கும்பம்னு மட்டும் எடுத்துக்கிடுவோமே. கும்பத்தில் வந்து சதய நட்சத்திரம் மட்டும் இல்லையே. மூலம் பூராடம் உத்திராடம், உத்திராடம் திருவோணம் அவிட்டம், அவிட்டம் சதயம் பூரட்டாதி. அவிட்டத்தில் ரெண்டு பாதம், சதயத்தில் நாலு பாதம், பூரட்டாதியில் ஒரு மூணு பாதம் எல்லாம் சேர்ந்தது கும்பராசி. இந்த கும்பராசிக்கு வந்து இவ்வளோ நாள் வந்து அஷ்டம சனியில் இருந்தீங்க. பன்னிரெண்டு ஏழு எட்டு பத்தைந்து நான்கு இரண்டு ஒன்றில் தான் சனியனே இருந்தால் தனமுயர் சேதமாகும், தன்னறிவாலே நஷ்டம், மனை விட்டு மாடி விட்டு மறுநகரம் ஏறுவானேங்கிறது தான் வந்து இந்த சனி பயிற்சிக்கான பலனாக வச்சுருந்தது.
சரி.
அப்போது கும்பராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக தொழில் ரீதியாக பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி ஃபினான்ஷியலாக கொஞ்சம் பிரச்சனைகளில் சம்மந்தப்பட்டுட்டு இருப்பீங்க. அப்போது எட்டாம் இடத்துல போய் நிற்கிறதுங்கிறதுனால பகவான் வந்து சனீஸ்வர பகவான் எட்டில் நிற்கிறனால ஒரு சிலருக்கு இடம் மாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம் இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் வர்றதுக்கான காலச்சூழல் வந்து இருந்தது. இப்போ வந்து சிரமத்தில் இருக்கவங்களுக்கு, அதாவது அதிகமான வெயிலில் நடந்தவங்களுக்கு ஒரு நீர்மோர் கொடுக்குற மாதிரி அல்லது ஒரு சின்ன நிழல் கிடைக்கிற மாதிரி ஒரு ஒரு சின்ன ஷெல்டர், அந்த ஷெல்டரில் கொஞ்ச நேரம் நின்று போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நேரம் தான் வந்து இந்த guru peyarchi. இந்த guru peyarchiக்கு அப்புறம் இந்த அஷ்டம சனியினுடைய கடுமை வந்து கண்டிப்பாக குறையும். என்ன காரணத்தினாலனா எட்டில் நிற்கிற சனீஸ்வர பகவானை வந்து guru பகவான் வந்து ஏழாம் பார்வையாக முழு பார்வையாக பார்க்குறார். guru பார்த்தா கோடி குற்றம் நீங்குங்கிறான். அப்போ அந்த அஷ்டம சனியால் வரக்கூடிய அந்த கடுமையான பலன்களும் இந்த guru பார்க்கறதுங்கிறதுனால அந்த வேகத்தை குறைக்கிறதுக்கான ஒரு காலமாக இதை எடுத்துக்கலாம். அப்போ அந்த வகையில் வந்து இனி வந்து தொழில் விருத்தியாகும், பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் விடுபடும். உங்கள் பணம் வெளியில் கொடுத்துருந்தீங்கன்னா அது வராமல் இழுத்துக்கிட்டு இருந்ததுன்னா நிற்கும். நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன் பிரச்சனைகள்னு இருந்ததுன்னா அது எல்லாமே ஒரு கட்டுக்கு கொண்டு வரும். அப்போது ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் தனாதிபதி ஆட்சி வர்றதுங்கிறது யோகம். தயவுடன் தனஸ்தானாதி தனஸ்தானத்திலேயே ஆட்சியாக கோனேதான் குமரனுக்கு கோலயத்தில் தனமிருந்து மானே தான் மக்கள் பெண்டிர் மடிநிரம்ப உண்ணாமற் பதனஞ்செய்வான் வீணேதான் போகருட கடாட்சத்தாலே விதமாக புலிப்பாணி உரைக்க கேளேன்னு சொல்லுவாங்க. புலிப்பாணி அறநூறில். அதாவது தனஸ்தானத்தில் தனாதிபதி ஆட்சி பெற்று நின்னா ரொம்ப கஞ்சத்தனமாக இருப்பாங்களாம். அதனால் ரொம்ப சிக்கனமாக இருப்பீங்க வரும் வருடங்களில். ஆனால் அதே சமயத்தில் வந்து பொருளாதாரம் சேரும், உங்களுடைய பொருளாதார பிரச்சனையும் தீர்ந்து வரும். குடும்பத்தில் வந்து சத்தம் இருந்ததுன்னா இனி வந்து அந்த சத்தமெல்லாம் மறைஞ்சு அமைதியாகும். பிள்ளைகளால் பெருமைப்படக்கூடிய ஒரு காலம் உண்டாகும் இந்த நடப்பு வருடத்தில்.
நன்றி சார்.
அதாவது மூணாம் இடத்துல guru பகவான் ஆட்சி பெற்ற நிலையில் நிற்கிறனால தம்மில் தம்மக்கள் அறிவுடைமை மண்ணுலத்து மானுயிர்க்கெல்லாம் இனிதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? பிள்ளைகளால் நீங்கள் பெருமை அடையக்கூடிய ஒரு காலமும் இந்த டைமில் கிடைக்கும். அப்போ சனி பெயர்ச்சியினுடைய கடுமையை கிட்டத்தட்ட ஐம்பது பெர்சன்ட்டுக்கு மேலே இந்த guru பகவானுடைய பார்வையில் தன்னுடைய வேக அந்த வேகத்தை வந்து குறைச்சிருவார். ஸோ இந்த guru peyarchi பிரமாதமான ஒரு பெயர்ச்சியாக கும்பராசிக்காரங்களுக்கு எடுத்துக்கலாம்.
சார், அஷ்டமச்சனி எப்போ முடியும் சார்?
ஒன்றும் கவலைப்படாதீங்க, ரெண்டரை வருஷத்தில் முடிஞ்சிடணும். இப்போ ஒன்றரை வருஷம்தான் ஆகுது, இன்னொரு பதினோரு மாதம் இருப்பு இருக்குங்க, அது முடிஞ்சிடும், எப்படினாலும் முடிஞ்சிடும்.
சரி சரி
அதுவும் அஷ்டம சனி முடிஞ்சு அடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு சனி போறாரு பாருங்க, அது இதோட யோகமாக இருக்கும். கனமுள்ள நவமாறு லாபம் மூன்று, நவம்னா ஒன்பதாம் இடம்.
சரி,
கனமுள்ள நவமாறு லாபம் மூன்று, கதிர்மைந்தன் அதிலிருக்க விதியும் தீர்க்கம், தனமுண்டு பிதுர்தோஷம் சத்ருபங்கம் தரணிதனில் பெயர் வழங்கும் நிதியும் உள்ளான், குணமுள்ள கருமத்தில் இருக்கனல்லான் கொற்றவனே வாகனமும் தொழிலும் உள்ளான்னா. அப்போ தொழில் வாகனம் எல்லாம் சிறப்பாக இருக்குன்ற மாதிரியான ஒரு காலம் வந்து இந்த அஷ்டம சனி முடிஞ்சதான் அடுத்து வரக்கூடிய ரெண்டரை ஆண்டுகளும் மிகச் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு.
நன்றி சார்.
நன்றி சார். அப்போ guru பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா அஷ்டமத்தில் guru மறைஞ்சிருக்கக்கூடிய ராசிக்கு கூட யோகத்தை தான் செய்வார். அது எப்படிங்கிறத இன்னும் அடுத்தடுத்து வர்ற காலர்கள் வழியாக பார்த்துட்டே வருவோம். ஹலோ.
ஆ, மேசராசிங்க, பரணி நட்சத்திரம்.
ம் பரணி நட்சத்திரம்னா சின்ன வயசில் உங்கள் குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்குமே.
ஆமாங்க.
தாழ்ந்து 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 நாயினும் கீழாய் தாழ்ந்துவோ நக்கி குடி அதை நல்லதென்று சொல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக ரொம்ப கடுமையான சிரமத்துக்கு ஆளாகி இருப்பாங்க உங்கள் ஃபேமிலியில்.
ஆமாங்க.
ஆனால் ஆனால் வந்து உங்களுக்கு அனுபவபூர்வமாக தெரியாது, சொல்கிறதன் வழியாக தான் தெரியுன்ற மாதிரியான ஒரு அமைப்பு.
ஆமாங்க.
உணர்வு பூர்வமாக தெரியாது, கேள்வி ஞானம் இருக்கும். குடும்பம் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டிருக்கும், பின்னால் பொருளாதாரத்தில் செழிப்பாக வளர்ந்துருப்பாங்க.
ஆ
அதுலேயும் வந்து தகப்பனார் வழியில் வரக்கூடிய சொந்த பந்தங்கள் எல்லாமே கைவிட்டு போயிருக்கணுன்ற மாதிரியான அமைப்பும், தாய் வழியில் வரக்கூடிய சொந்த பந்தங்கள் எல்லாமே உதவி செஞ்சுருப்பாங்கன்ற மாதிரியான அமைப்பும், அதுவும் பொருளாதார ரீதியாக உதவி செய்கிறதுக்கான காலம் வந்து ஆரம்ப காலத்தில் தாய் வழியில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். அது மாதிரியான அமைப்பில் வர்ற இந்த பரணி நட்சத்திரத்துக்கு உங்களுக்கு ராசிக்கான பலன் விட்டு நட்சத்திரத்துக்கான பலனுக்கே போயிட்டேன். இருந்தாலும் மேச ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னாக்கா
சரி சரி
மேச ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டால் மேச ராசிக்கு வந்து guru பகவான் வந்து லாபஸ்தானத்தில் நின்றுட்டு இருந்தார் இவ்வளோ நாளாக பதினொன்றாம் இடத்துல. இப்போ வந்து விரயஸ்தானத்துக்கு வந்து நிற்கிறார்.
சரி சரி
அப்போ விரயத்தில் வந்து நிற்கிறது தப்பு அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு. ஜென்மராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும், தீதிலாதொரு மூன்றிலே துரியோதனன் படைமாண்டதும், இன்மை எட்டினில் வாலி வட்டமிழந்து ஓம்படியானதும், ஈசனார் ஒரு வத்திலே தலையோட்டிலே இறந்துன்ற இறந்துண்டதும், வன்மையுற்று இன்மையுற்றட ராவணன் முடி பன்னிரெண்டில் வீழ்ந்ததும்னு சொல்லலை. பன்னெண்டாம் இடத்துல குரு வந்து நின்னப்போ தான் ராம ராவணன் வந்து தன்னுடைய முடி துறந்து போனான், அதனால் பதவி பறி போகும் அல்லது தொழில் பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் படிச்சிருந்திருப்பீங்க குரு பயிற்சி பலன்களை படித்தப்ப. பட் ஆக்சுவலாக அந்த மாதிரி வேலை செய்யாது.
சரி
எப்படி வேலை செய்யாதுன்னா, பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் நீச பலனில் நின்னார்னாலோ அல்லது பகை பெற்று நின்னார்னாலோ அல்லது குருச்சண்டால யோகம்னு சொல்லக்கூடிய ராகுவோட சம்மந்தப்பட்ட அந்த குரு பன்னிரெண்டாம் இடத்துல நின்றுச்சுனாலோ மிக கடுமையான பலன்கள் செய்யும்.
சரி
ஆனால் இப்போ வந்து பன்னிரெண்டாம் இடத்துல சுப பலன்கள் தான் செய்ய போறார். அவர் ஆட்சி பெற்று நிற்கிறார். பங்கமில் ஆட்சி உச்சம் பால்நிலா கதிரும் பெற்று பொந்திகள் லக்கணத்தில் புகழுடை கேந்திரத்தில் தங்கிட உதித்த மாந்தர் தளர்விழா வலிமை மிக்கோர்னா. அப்போ இந்த குரு பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி வர்றது உங்களுக்கு யோகம். ஒரு பேப்பர் எடுத்து இந்த வருஷத்தில் செலவினங்களை எல்லாம் எழுதி வைங்க.
சரி
ஒரு சொத்து வாங்குறதுக்காக செலவு பண்ணியிருப்பீங்க, வண்டி வாகனம் வாங்குறதுக்காக செலவு பண்ணியிருப்பீங்க, வீடு கட்டுறதுக்காக செலவு பண்ணியிருப்பீங்க, அல்லது ஒரு திருமண பாவம் அல்லது ஒரு வாகன பிராப்தம் அல்லது புது தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் செஞ்சுருப்பீங்களே தவிர இதுக்காக கடன்படுவீங்களே தவிர மற்றபடி பாதகமான செயல்கள்னு சொல்லக்கூடிய குருட்டு அதிர்ஷ்டத்தை நம்பிட்டு போகிறது அல்லது வைத்திய செலவுகள் நிறைய இழுத்துட்டு போயிருச்சுன்னு சொல்கிறதுக்கான அமைப்பு அந்த மாதிரிலாம் வராது.
சரி சரி.
அதாவது பொருளாதாரம் நல்லா ஆதாயம் தரத்தக்க விதத்தில் வரும். அதை தான் சார் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கோம். நான் மீன ராசிக்கே ரெண்டு முறை பேசியிருக்கேன்.
இல்லை சார், நான் இப்போ தான் சார் டிவியை நான் பண்ணேன். தவறாக அனுப்பிக்கிறேன்.
ரைட்டு, மீன ராசிக்கே நான் ரெண்டு முறை பேசியிருக்கேன் சார். அதாவது மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பாதகமான பலன்கள்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை, சாதகமான பலன்கள் நிறையா இருக்குது.
சரி சார். சரி
ரெண்டாவது இன்னொன்று என்னென்னா, மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்னு சொல்கிறான்.
சரி
இப்போ நம்ம போகும்போது இந்த பாதையில் ஒரு கைத்து மேலேயே நடக்கிறவன் அங்கே போனதும் விழுந்துருவோமா, அதுக்கடுத்து போனதும் விழுந்துருவோமான்னு நினச்சிட்டே போனால் தானே விழுவான்.
சரி.
ஸோ ஜோதிடம்ங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு கை வழக்கு மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
கையில் பிடிச்சிட்டு இந்த இடத்துல வந்து பாசி படர்ந்துருக்கு, இங்கே நான் வழுக்கும், இந்த இடத்துல பள்ளம் இருக்குது, இங்கே நான் ஒதுங்கி போகணும் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு ஒரு கைப்பொருளாக நீங்கள் ஜோதிடத்தை யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த வகையில் வந்து ஜோதிடத்தில் வந்து இது வந்து ஒன்றுக்கும் ஆகாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, ஒரு ஜாதகத்தில் எட்டுக்குண்டானவன் தசை நடக்குது. அட்டமாதி சப்தமங்கள் கோணங்கள் கேந்திரிக்க மாறால் அடிபடுவான், நல்ல மனையாளை வேறுபடுத்திடுவான், மூலையில் உறங்க வைப்பான், முழுதும் பட்டினியை ஓட்டு வருத்திடுவான், கண்டோர் ஏசுறவும் கடையினர் ஒரு காசுக்காக கையேந்தி காத்து நிற்பான், பந்து ஜனம் எல்லாம் வரும் கட்டுக்கொட்டு மேளங்களும் கனத்த சண்டையில் தாக்கி கொண்டிடுவான், ஒருவன் களத்திரத்தை உன்னித போகம் செய்வான், நட்டவயிர் தீச்சுடுவான், நலமுள்ள சுகங்காட்டி மெத்த கெடுத்துடுவான்னு சொல்கிறான் புலிப்பானியில். அப்போ எட்டுக்குண்டான தசை நடந்துச்சுன்னா இத்தனையும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் மூலையில் உட்காந்துட முடியாது இல்லையா? உழையும் உப்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழாது உயற்றுபவர். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் இல்லையா? அதனால நீங்களும் கொஞ்சம் சிரத்தை எடுத்து பண்ணுங்க. குரு peyarchi பலன்கள்ங்கிறது.